Taste Daily. Taste the Daily.
Rajesh Priya ma'am, அவங்ககிட்ட இருந்தே தொடங்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த அரசை பொறுத்த வரைக்கும் நான் முதல்வன், காலை உணவு திட்டம் இப்படிலாம் கவர்ச்சிகரமாக விளம்பரம் பண்ணி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது நாங்கள் தான்ன்ற மாதிரி விளம்பரப்படுத்தினாங்க. ஆனால் இன்றைக்கு மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம்னு பார்க்கும்போது அது அப்படியே வேற மாதிரி.
அதாவது இந்த நிகழ்ச்சியில் நம்ம மிகவும் குறிப்பாக இந்த கல்வியை பற்றி பேசுகிறதுக்கு நம்ம வந்து நன்றி சொல்லிக்கிறோம் urimai kural மூலமாக. குறிப்பாக வட மாவட்டங்களில் தொடர்ச்சியாக இந்த நிலை நடந்துட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத ஆய்வு பண்ணுனா, முதல் காரணம் அங்கே உள்ள மக்களுடைய நிலை. மாணவர்களை வந்து படிக்க விடாமல் தடுக்கு, அதாவது தடுக்கிற அளவுக்கு அவங்கள்ட்ட சூழ்நிலை இருக்குது. என்னென்னா, முக்கிய காரணம் டாஸ்மாக்னு வச்சுக்கலாம். அதில் தான் நான் தொடங்க விரும்புகிறேன். இந்த லிஸ்ட்டை அப்படியே நீங்கள் எதோட தொடர்பு கொள்ளணும்னா, டாஸ்மாக் விற்பனை அதிகமாக நடக்கக்கூடிய மாவட்டங்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்டோடு நீங்கள் இணைச்சி பார்த்தீங்கன்னா தெரியும்.
டாஸ்மாக்குக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
அதாவது மதுவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல அந்த மாணவர்கள் படிக்க முடியாமல் தவிக்கிறாங்கங்கிறது தாங்க உண்மை. கல்வியில் சரியான முறையில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் அப்பா குடிச்சிட்டு வந்து குடும்பத்தை கவனிக்காதப்ப தான் வேலைக்கு போய் பகுதி நேரமாக வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இந்த நிலையிலெல்லாம் மாணவர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது ஒரு காரணம். மற்றொன்று, சரியான முறையில் இந்த நிர்வாகத்திறன் இல்லாமல் பள்ளி கல்வித்துறையை சீரழிச்சுக்கிட்டு வர்றாங்கன்னு தான் சொல்லணும்.
ம்
ஓராசிரியர் பள்ளி நிறைய இருக்குங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கோம். இந்த ஓராசிரியர் பள்ளி அப்படிங்கிறது பிளஸ் டூ மாணவர்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மேல்நிலை படிப்புல உங்களுக்கு ஆசிரியர் கம்மியா இருந்தாங்கன்னா சரி, ஓராசிரியர் வேணாம், அங்க வந்து இயற்பியல், வேதியியல், கணிதம்னு தனித்தனியா நம்மளோட சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஒரு சப்ஜெக்டை ஒருத்தர் தான் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு டீட்டெயில்டா அதான் நம்ம நடத்துறாதான் அந்த பிள்ளைங்களோட அறிவை நம்ம வளர்க்க முடியும். ஒரு ஆசிரியர் போய் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறதுக்கு இது வந்து ஒன்றாம் வகுப்பு இரண்டாம் வகுப்பு கிடையாது.
ம்
அப்ப tenth plus one plus two இது மூன்று இடத்துலையுமே தனித்தனி பாடத்துக்கு தனித்தனியான ஆசிரியர்களை நியமனம் செய்யலைன்னா ரிசல்ட் ரொம்ப கடுமையாக பாதிக்கப்படும்.
ம்
இப்ப தனியார் பள்ளிகள்ல நாம பார்க்குறோம் தொண்ணூத்தெட்டு புள்ளி ஒன்பது, அதாவது தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்ச்சி கொடுக்க முடியுது. அப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய அறிவுத்திறன் அப்படிங்கிறது நல்லா தான் இருக்கு.
ம்
ஆனா அரசு பள்ளியில மட்டும் உங்களால அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தேர்ச்சி கொடுக்கக்கூடிய தனியார் பள்ளி அளவுக்கு அரசு பள்ளியால ஏன் கொடுக்க முடியலன்னா உங்களுடைய நிர்வாகத்திறன் சரியில்லாம சரியான முறையில, அதாவது உங்களுக்கு ஒதுக்குற பணம் நீங்க நாற்பத்தி ஏழு கோ நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கீங்க கல்வி கல்வித்துறைக்கு, எங்க போகுது?
ம் ம்
யாருக்கு ஒதுக்குனீங்க? எதற்காக ஒதுக்குனீங்க?
நீங்க ஒதுக்குறது எல்லாமே நிழல் மாதிரி தெரியாத மாதிரி.
இல்லை, அது எதுவுமே மாணவர்களுக்கு பயன்படலை, அவர்களுடைய கல்வியை ஊக்குவிக்கலைன்னு சொல்கிறீங்களா?
ஆமாங்க, விழிப்புணர்வுக்காக நாங்க ஐம்பது ஐம்பது கோடி ஒதுக்கணும். யாருக்கு என்ன விழிப்புணர்வு கொடுத்தாங்க யாருக்காவது தெரியுமா?
ம்
நீங்க ஒதுக்கக்கூடிய பணம் சரியான முறையில் செலவழிக்கப்பட்டு உண்மையிலேயே மாணவர்களுக்கு பயன்பட்டுள்ளதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு அந்த இடத்துல.
ம்
அப்ப இவர்களுடைய ஆட்சியில தொடர்ச்சியாக ஒவ்வொரு விருதுநகர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா வரிசையா அடுத்தடுத்த மா சென்ற ஆண்டு எப்படி இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி எவ்வளவு தேர்ச்சி கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த வருஷத்துல ஒரு இருபத்தி மூணு பள்ளிகள் நூறு சதவீத தேர்ச்சி பெற்றிருந்தது. அதற்கு அடுத்தாற் போல பதிமூணு பள்ளிகள் தான் நூறு சதவீத தேர்ச்சி. அதற்கடுத்து இன்னைக்கு பதிமூணு பள்ளிகள் தான் நூறு சதவீத தேர்ச்சி.
ம்
அப்ப அந்த நூறு சதவீத தேர்ச்சி அடைகிறது அப்படிங்கிறத அதிகப்படுத்த முடியல அவங்களால. சென்னை மாநகரம்ங்க தலைநகர்,
இல்லை, அதை தான் கேட்கணும்னு நினச்சேன். இப்போ சென்னை மாதிரியான மெட்ரோ சிட்டியில் நிறைய மாணவர்கள் தேர்வு எழுதுறாங்க. இப்போ இந்த இடத்துல பத்து சதவீத மாணவர்கள் வந்து தேர்ச்சியே பெறலை அப்படின்னா அதனுடைய எண்ணிக்கைன்றது ரொம்ப பெருசு இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக மிகப்பெரிய எண்ணிக்கை. சென்னை மாநகரம் அப்படிங்கும் போது மற்ற இடங்களை விட இது முன்னோடியாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இடத்துல சரியான முறையில நிர்வகிக்க தெரியாமல் மேயர் பிரியா அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க, என்னங்க சென்னையில வந்து இந்த மாதிரி மாணவர்கள் வந்து பின்தங்கிய நிலையில இருக்காங்களே அப்படின்னு கேட்டா அதற்கு பதில் கூட ஒரு சரியான பதில் கூட அவங்க சொல்லலை.
ம்
என்ன சொல்றாங்கன்னா, அவர் அரசியல் மேடையில பேசுற மாதிரி அன்பில் மகேஷ் அண்ணன் அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பாத்துக்குவாங்க. ஏங்க, தேர்வு முடிவுகளை குறித்து கேள்வி கேட்டா நீங்க அந்த சதவீதத்தை ஏன் இம்ப்ரூவ் பண்ணல, ஏன் சரியான முறையில முறையில பயிற்சி கொடுக்கல, இதைத்தானே பத்தி பேசணும். அதை பற்றி அவர்களால பதிலே கொடுக்க முடியல.
அதை பற்றின ஒரு சிந்தனையாக அவங்களுக்கு இல்லையோ?
சிந்தனையே இல்லை, அதை பற்றிய சிந்தனை இல்லை. என்ன காரணம் அப்படிங்கிற இடத்தை அவங்க ஆய்வு பண்ண விரும்பல. ஒட்டுமொத்தமாக வட மாவட்டங்கள்ல நீங்க பின்தங்கிய மாவட்டங்கள் எடுத்து நம்ம விழுப்புரம்லாம் பார்க்கும்போது
இல்லை, இந்த இடத்துல தான் இப்போ சென்னை வந்து எங்களுடைய கோட்டைன்னு சொல்லி திமுக தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ சென்னை உட்பட வட மாவட்டங்களில் கல்வியில் பின்தங்கி இருக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் அரசு கவனம் செலுத்தணும்ல உடனடியாக.
இதுல ஒரு பாராமுகம் இருப்பது அங்கதாங்க பாக்குறோம். ஒரு பாராமுகம் கண்டிப்பாக.
ம் ஏன் வட மாவட்டங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களா?
ஏன்னா இது நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டலை அப்படின்னு சொன்னா அவர்கள் அதுல கவனம் செலுத்தலைனாவே கண்டுக்கலன்னு தானே அர்த்தம்.
தொடர்ந்து பேசுவோம். ராஜேஸ்வரி பிரியாமே, உங்களுடைய இறுதி கருத்தை முயற்சி இருக்குங்க.
அதாவதுங்க, ஆசிரியர்களுக்கு வந்து அவங்கள ஒரு இருக்கிற ஆசிரியர்களே குறைவு, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட காலியிடங்கள் இருக்குங்கிறத சகோதரர் தெ தெளிவாக சொன்னாங்க. அந்த ஆசிரியர்களையும் பாடம் நடத்த விடாமல் பிற பணிகளை கொடுக்கறது. இந்த ஏசர் அப்படிங்கிறது annual status of education report இருக்குல்ல, அதில் தமிழ்நாட்டோட நிலை வந்து பீகாரை விட பின்தங்கிய நிலையில இருக்கு. அதாவது எட்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவனால அந்த ரெண்டு அதாவது ரெண்டாவது படிக்கிற ஸ்டூடெண்ட் அளவுக்கு தான் நாலேஜ் இருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் சொல்லுது. நம்ம உயர்கல்வியில நம்ம சிறந்து விடங்கிறோங்க.
ம்
அதற்கு காரணம் தனியார் பள்ளிகள் இருக்கிறதோட அதோட ரிசல்ட்னால தான் இருக்குமே தவிர அரசு பள்ளிகளால குறைஞ்சிக்கிட்டு வர்றதுங்கிறது தான் உண்மை. இதை நாம வெளிப்படையாக சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கும். இவர்களுக்கு வேறு விதமான பணிகளை கொடுத்து மிகப்பெரிய தொல்லை கொடுக்குறாங்கிறதுல ஐஃபெட்டோ அண்ணாமலை அவர்கள் தெளிவாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
ம்
பள்ளி கல்வித்துறையை சின்னாபின்னமாக்கும் திமுக அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்திருக்காரு. இதை நாம அரசியலுக்காக பேசுறதா இருக்கலாம், இருந்தாலும் இது வந்து உண்மை.
ஓகே, நன்றி
இதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை மிக தெளிவானது. நான் என்ன சொல்றேன்னா, உங்க வீட்டு பிள்ளைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியாக நீங்க பார்க்கணுமே தவிர இதை வந்து இன்னொரு இதெல்லாம் வந்து ஏழ்மையாக உள்ளவர்கள் படிக்கக்கூடியது, இவங்க வசதி இவர்களுக்கு இல்ல.
நன்றி நன்றி மேம்,
இந்த இடத்தை நீங்க தயவு செஞ்சு நான் மக்களுக்கு சொல்லணும். அதுபோல வட மாவட்டத்துல பிரதானமாக நாங்க சொல்லக்கூடிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய டாஸ்மாக் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுங்க. அந்த குடிகார தகப்பட்டு இந்த குடி நோயாளிகளிடமிருந்து குழந்தைகளை காப்பாற்றுங்கிறதையும் நான் வேண்டுகோளா வைக்கிறேன்.
நன்றி நன்றி மேம்.